அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Swastik ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு தீபாவளி திருநாள் இருக்குது. கூடவே மாலை வந்து நமக்கு அமாவாசை திதியானது தொடங்குது. இது நாளை மாலை ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. திங்கட்கிழமை நாளில் அமாவாசை திதி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லாங்க. ஏன்னா இது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றது ஒரு நாள். இந்த திங்கட்கிழமை நாளில் வர அமாவாசை திதியை நம்ம சோமாவதி அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சோமாவதி அமாவாசையில் நமக்கு இந்த தீபாவளி திருநாள் இருக்கிறது கூடுதல் சிறப்புன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டு. அந்த ரெண்டுங்கிற எண்ணானது இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகை, அதாவது இன்றைக்கி தேதியானது இருபதாச்சா, இதில் வர ரெண்டையும் ஜீரோவையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்ணானது ரெண்டு. இப்படி வந்து நமக்கு அமையுது. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான பண வரவை ஈர்த்து தரக்கூடிய குருவுக்கு உரிய எண்ணான மூணு அப்படிங்கிறது இந்த தமிழ் தேதியில் இருக்குது. இப்படி சந்திரனுக்கு உரிய நாளில் குருவுக்கு உரிய எண் வர்றது இன்னும் சிறப்புன்னு சொல்லலாம். மேலும் சில பல காரணங்களால் இதை நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு குருச்சந்திர சேர்க்கை வந்து இருக்குது. அதனால் இந்த நாளில் பணவரவுக்காகவும் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்காகவும் சில பரிகாரங்கள் செய்யும்போது நல்ல பலன் நமக்கு நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய கொத்தமல்லி பரிகாரம், அதாவது பத்தே பத்து கொத்தமல்லி விதைகள் வச்சு ஒரு பரிகாரம் நேற்று இரவு வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் கைப்பிடி அரிசியோட ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து மறைச்சி வைக்க சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதை இரவு எட்டு டு ஒன்பது மணி சந்திர ஓரையில் செய்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இவை தவிர இன்றைக்கி லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிற மாதிரி இருந்தால் எளிய முறையில் எந்த மாதிரி செய்யலாம் என்பது குறித்தும் தனி பதிவு வந்து இருக்குது. இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தீபாவளி திருநாளுக்கு கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் நல்லா வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க, நல்ல புத்தாடைகள் வாங்கியிருப்பீங்க, பலகாரங்கள் எல்லாம் செஞ்சுருப்பீங்க, பட்டாசு வாங்கி நல்ல ஜோராக வந்து வெடிச்சிட்ருப்பீங்க, சரிங்களா? இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே உங்கள் மேலே ஏதாவது ஒரு பொறாமை கண்களோடு இருப்பாங்க. அவங்க இந்த நாளில் நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, உங்களுடைய துணிமணி ஆகட்டும், நீங்கள் செஞ்ச பலகாரமாகட்டும், இல்லை உங்கள் வீடு டெக்கரேட் பண்ணியிருக்கிற அழகை பார்த்தாகட்டும், நீங்கள் பட்டாசுகள் நிறைய வெடிப்பீங்க பாருங்கள், அதை பார்த்து கூட இவங்களுக்கு எங்கேருந்து தான் காசு வருது இப்படி கொண்டாடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்க பார்வை அப்படிங்கிறது வயிற்றெரிச்சலாக மாறி அது வந்து ஒரு எதிர்மறையான விஷயங்களை உங்கள் மேலே வந்து ஏற்படுத்திடும். பொதுவாகவே நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமாவாசை நாளில் திருஷ்டி எடுக்கிறது நம்முடைய அத்தனை விதமான கஷ்டங்களையும் தோஷங்களையும் போக்கும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வேற பண்டிகை நாளாக இருக்குது. சாதாரணமாகவே நம்ம நல்ல துணிமணிகள் அணிஞ்சோம் அப்படிங்கும்போது ஒரு சிலருக்கு கண் திருஷ்டி காரணமாக அந்த நாளில் ஏதாவது தலைவலி வர்றது, இல்லை ஏதாவது வீட்டில் சண்டை சச்சரவுகள் வர்றது, இந்த மாதிரி எல்லாம் வந்து ஏற்படும். ஏன்னா நல்லதாக துணிமணி அணிஞ்சிட்டு வெளியில் எங்கேயாவது ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வந்தாலே இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேர் வந்து அனுபவிச்சிருப்பாங்க. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, நான் எங்கேயாவது இந்த மாதிரி ஏதாவது நல்ல துணிமணி உடுத்திட்டு சொந்தக்காரங்க வீட்டுக்கே போயிட்டு வந்தனாலும் அந்த நாள் முழுக்க பார்த்திங்கன்னா எனக்கு ஏதாவது ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். தலைவலி, வாந்தி, இது மாதிரி கூட பிரச்சனைகள் எல்லாம் வரும். இப்போ உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடாது, இன்றைய நாளில் உங்களை பார்த்து யாருனுடைய அந்த நெகட்டிவான வைப்ரேஷனும் உங்களை நெருங்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இன்று மாலை, அதாவது அமாவாசை தீதி இருக்கக்கூடிய நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான கல்லுப்பு பரிகாரத்தை செய்யுங்க. ஏற்கனவே ஒரு படிகார கல் வச்சு இன்று செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து கொடுத்துருக்குறேன். அது வந்து எல்லாருக்கும் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் வாங்கியிருப்பீங்க, ஒரு சிலருக்கு வாங்க முடியாமல் போயிருக்கும். அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பை வச்சு நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாலே அதுவே நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஏன்னா கல்லுப்பு அப்படிங்கிறது சந்திரனின் அம்சமாகவும் பார்க்கப்படுது, எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் பார்க்கப்படுது. அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு கல்லுப்பு, அது கூட இன்னும் ஒரே ஒரு பொருளை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். தீபாவளி திருநாளான இன்றைக்கி வீட்டில் நிறைய பேர் அசைவம் வந்து சாப்பிட்ருப்பீங்க, அந்த மாதிரி இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நாலு பதினஞ்சுங்கும் போது தான் நமக்கு அமாவாசை திதி தொடங்குது. நீங்கள் இந்த பரிகாரத்தை மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணிக்குள்ளே செய்கிறது சிறப்பு. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு கருப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. இது சமையலறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற உப்பையே எடுத்துக்கிறதுனால தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு. அதே போல் கஷ்டங்கள் கவலைகளை போக்கக்கூடிய தன்மையும் உண்டு. ஒரு எண்ணி நாலு மிளகு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ அந்த எடுத்து வச்ச ஒயிட் ஷீட்டில் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நான்கு திசைகள்லேருந்தும் கெட்ட சக்திகளையும் நெருங்காமல் காப்பாற்றக்கூடிய அற்புதமான சிம்பல்னு சொல்லலாம். இதை பார்த்து பொறுமையாக நீங்கள் அப்படியே இந்த பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பர் மேலே இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே அந்த நாலு மிளகையும் வந்து போட்டுக்கோங்க. வீட்டில் கற்பூரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கற்பூரத்தையும் கூட இது கூட வச்சுக்கிறதுனா தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ இந்த பேப்பரை நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்கள் குழந்தைங்கள உங்கள் கணவரை எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் ஹாலில் உட்கார வச்சுக்கோங்க. கிழக்கு திசை பார்த்த மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. நீங்கள் மேற்கு திசை பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. உங்களுடைய இடது கையில் இதை மடித்து வச்சுட்டு அவங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு மூன்று முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் மூன்று முறை, மேலேருந்து கீழே மூன்று முறை இந்த மாதிரி வந்து சுற்றுங்க. அதன் பிறகு அவங்களுடைய முடியை லைட்டாக ப்ளக் பண்ணி இழுங்க. முடி வந்துச்சு அப்படின்னா கூட ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அந்த மாதிரி வந்து இழுத்துருங்க. அடுத்து அவங்களை இதில் துப்ப சொல்லிவிட்டு எழுந்து போய் கை காலில் உதறிக்க சொல்லுங்கள். இப்போ நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுக்கு நீங்களே வந்து இதே போல் கிளாக் வைஸில் த்ரீ டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் three times, top to bottom three times வந்து சுற்றிக்கோங்க.
இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்கள் முடியை பிடிச்சி இழுத்து ஒரு முடியும் வந்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா எல்லாருடைய திருஷ்டியுமே நாம் தான் போக்கியிருக்கிறோம். அப்போ வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் பவர் வந்து தேவைப்படுது. நம்ம இப்போ இதை வந்து எரிக்க போகிறோம். இப்போ எரிக்கும் போது இந்த முடியை சேர்த்து எரிக்கிறது சிறப்பு. இப்போ என்ன பண்ணிங்கன்னா பிடிச்சி இழுத்துருங்க. இப்போ ஒரு முடி வந்தாலும் சரி, இப்போ இழுத்தாச்சு இல்லையா? இப்போ நீங்கள் இதில் வந்து துப்பிட்டு வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு வந்துருங்க. முன்னாடியே ஒரு தேங்காய் ஓடோ இல்லை ஏதாவது ஒன்று எரிக்கிறதுக்கு தேவையான மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டு தீப்பெட்டியும் எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுடைய வாசலில் வச்சு இதை நீங்கள் எரிச்சிருங்க. இப்படி எரியும் போது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற கற்பூரமும் எரிய ஆரம்பிக்கும், சிம்பல் வரைஞ்சி வச்ச பேப்பரும் வந்து எரிய ஆரம்பிக்கும், உப்பானது வெடிக்கும், மிளகும் வந்து வெடிக்கும். இதெல்லாம் வெடிக்கிறத நீங்கள் கொஞ்சம் தள்ளி நின்று அப்படியே வந்து பாருங்கள். இதெல்லாம் வெடித்து முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இதை என்ன பண்ணுங்க அப்படின்னா அப்படியே ரோட்டோரமாக அப்படியே வந்து தள்ளி விட்டுருங்க. இல்லை யாராவது ஏதோ ஒன்று நினைப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கூட்டி அள்ளி ஒரு கவரில் போட்டுட்டு நாளை காலையில் கூட நீங்கள் இதை டிஸ்போஸ் பண்ணிடலாம். இல்லைன்னா இப்போ எங்கேயாவது போய் போட்டு வரதுன்னா கூட போட்டுட்டு வந்துடுங்க. இப்படி வரும்போதே வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடி எங்கேயாவது பைப் இருந்துச்சுன்னா அதில் உங்களுடைய கை கால் முகம் கழுவிக்கிறது சிறப்பு. எப்போவுமே அமாவாசை நாளில் கல்லுப்பு பரிகாரம் நம்ம சேனலில் சொல்கிறது வழக்கம். அதுவும் கண் திருஷ்டி பரிகாரம் கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். இன்றைக்கி வந்து நல்ல நாளாக வந்து இருக்குது. கண்டிப்பாக எல்லாருடைய கண் பார்வையும் உங்கள் குழந்தைங்க மேலே, உங்களோட ஆடை ஆபரணத்து மேலே எல்லாம் வந்து இருக்கும். நீங்கள் எந்தளவுக்கு செலிப்ரேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது மேலேயும் வந்து இருக்கும். அதனால் இந்த நாளில் நீங்கள் இந்த பவர்ஃபுல்லான சிம்பிளை யூஸ் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம். அவசியமாக எல்லோரும் செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.